தஞ்சாவூரில் தோசை, சட்னி, ரெண்டு வகையான சட்னி, கேசரி, மூணு வகையான சட்னி, சாம்பார். அதே போல் 40 ரூபாய்க்கும் ஒரு செட்டு இருக்குது. இட்லி, பூரி, வடை எல்லாமே சேர்த்து 40 ரூபா தான். இது வந்து எங்கே இருக்குன்னா தஞ்சாவூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு எய்த்தாப்பில், பெரியார் சிலைக்கு எய்த்தாப்பில் உள்ள ஒரு கடையில்.
சரி சரி, போட்டு கொடுத்துட்றோம். என்ன சாப்பாடு? ம் ம். அது சரி.
ஆ, விட்ரு விட்ரு.
சாஸ் ஊற்றினேன்.
சூப்பராக இருக்குது. இப்போ தான் நான் இதே மாதிரியே சாப்பிட்றேன். பார்ப்போம் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. விலையும் காசு கம்மி தான்.